வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை மென்மையான பேச்சுக்கும் கலை ரசனைக்கும் சொந்தக்காரர்கள். இவர்களுக்கு இந்த ஆடி மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைந்திருக்கின்றன, என்ன மாதிரியான பலன்களை தரப்போகின்றன என்பதை பார்ப்போம். உங்கள் ராசியிலேயே சுக்கிரன், தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சூரியன் குரு, தைரிய வீரியஸ்தானமான இடத்தில் புதன், சுகஸ்தானத்தில் செவ்வாய் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு இப்படி அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாதம் பிறக்கிறது. தொழில் ஸ்தானத்தில் சனி வக்கரகதியில் இருக்கிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் புதனும் வக்கரத்தில் தான் இருக்கிறார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன் ஆட்சியாக அமர்ந்திருக்கிறார். இதனால் தடைப்பட்ட வருமானம் மீண்டும் கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்ற நிலை உருவாகும். எந்தவித தயக்கமோ பயமோ இல்லாமல் எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட்டு வெற்றி பெற்று விடுவீர்கள். அவசர முடிவுகளை மட்டும் தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் அதனால் உங்களுக்கு பலன் எதுவும் இருக்காது. நீங்கள் விரும்பியோ விரும்பாவிட்டாலும் கூட உங்களுக்கான மாற்றங்கள் சிலது இந்த மாதத்தில் உருவாகலாம். வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற வகையில் கட்டிய வீட்டை நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட ஒரு சிலருக்கு, அதாவது உங்களுடைய பிறப்பு குறிப்பில் உங்களுக்கு சொத்துக்களை சேர்க்கக்கூடிய கிரகங்கள் வலுவாக இருந்தால் இந்த மாதத்திலேயே அமைந்துவிடும். அதேபோல் பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் பாகப்பிரிவினைகள் அழகாக நடக்கும். வியாபாரம் செய்பவர்கள் மட்டும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு என்பது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. சில சிரமங்களுக்கு பிறகே அது கிடைக்கும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டினால் பலன், வெளிநாட்டு பணம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டம்தான். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் வருவதை மட்டும் தவிர்க்கவே முடியாது. யாரோ ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் இந்த காலகட்டத்தை நீங்கள் அழகாக மாற்றிக்கொள்ளலாம். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவது மிக மிக குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் அடுத்தவர்களின் விஷயத்தில் நீங்கள் தலையிடும்போது உங்களுக்கே பிரச்சனைகள், நீங்கள்தான் காரணம் என்ற அளவுக்கு உங்களுக்கு திரும்பிவிடக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் பொதுத்துறை அல்லது கலைத்துறையில் இருந்தீர்கள் என்றால் கணிசமான பரவரவு அதிகமாக இருக்கும். எதிலையும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. சுகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் பலமாக இருக்கிறார். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். போட்டி பந்தய தேர்வுகளில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்காது. அதே நேரத்தில் எந்த காரியத்திலும் அவசரமில்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுதான் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். திட்டமிடல் என்பது மிக மிக அவசியமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்று இந்த மாதத்தை கூறலாம். உங்களுடைய நட்சத்திரக்காரகனாக இருக்கக்கூடிய சூரியன் அவருடைய சஞ்சாரத்தினால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். நடக்கக்கூடிய பணிகள் தாமதமானாலும் நடக்க வேண்டிய விஷயம் பரிபூர்ண ஆசையுடன் நடக்கும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.